ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ. ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா. குரு அருளை பெறுவதற்கு என்ன வழி? குரு அருளை பெற குருவருளே திருவருள். திருவருளை பெறுவதற்கு குரு அருள் வேணும். அப்போ அற்புதமாய் இந்த உடல் ஆவி அடங்கும் முன்னே சர்க்குருவை போற்றி தவம் பெற்று வாழாமல் செம்பன் உடைமை பெருவாழ்வை எண்ணி சர்ப்பத்தின் வாயில் தவளை போல் ஆனேனே. அப்படி ஒரு கவி. அந்த கவியில் வந்து எவ்வளோதோ இருந்துச்சு, கடைசியில் வீணாக போயிட்டேன்னு சொல்லி கடைசி காலத்தில் தான் எல்லாருமே உணருவாங்க. அப்போ கடைசி காலத்தில் இந்த உடல் நல்லா தெம்பாக இருக்கும் பொழுது, இரத்த ஓட்டம் துடிப்போடு இருக்கும் பொழுது குரு அருளை பெற வேண்டும். அந்த குரு அருளை பெறுவதற்கு எல்லாருக்கும் கிடைச்சிட்றதில்ல. குரு, உண்மை குரு எல்லாருக்கும் கிடைச்சிட்றதில்ல. ரொம்ப பேர் மானசீகமாக கருவூராரையோ முருகப்பெருமானையோ மாணிக்க வாசக பெருமானையோ வள்ளல் பெருமானையோ வச்சுக்கிட்டு மானசீகமாக செய்வாங்க. நம்ம ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். இந்த ஓங்காரக்குடிலில் ஒரு 20 வருடங்களுக்கு மேலாக, அதில் 10 வருஷம் வந்து எனக்கு அப்படியே வந்து என்ன நடக்குது என்ன போகுது ஒன்றுமே புரியலை. இருந்தாலும் குருவை பூரண சரணாகதி அடைந்த பிறகு எனக்கு எல்லா விஷயத்தையும் லெகுவாக அப்படி உணர்த்துனாங்க. அப்போ லெகுவாக உணர்த்தும் பொழுது தான் நான் குருவின் அருளை பெற ஆரம்பித்தேன். குருவின் அருளை பெற்றால் நீங்கள் எல்லாத்தையும் பெறலாம். அப்போ அந்த குருவோட அருளை பெறுவது அதுவும் ரொம்ப மெத்த கடினம் கிடையாது. குரு சொல்கிற பேச்சை கேட்கணும். குரு என்ன சொல்கிறாரு? மரணத்தை வென்ற ஞானிகளுடைய திருநாமத்தை நீ சொல்லுப்பா. தினமும் காலையில் எழுந்து ரகசியமாக இல்லை நடந்து போகும்போது, பஸ்ஸில் போகும்போது, காரில் போகும்போது மனதுக்குள்ளேயே மரணத்தை வென்ற ஞானிகளின் திருநாமங்களை சொல்லு. அப்படி தான் நமது ஓங்காரக்குடிலில் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் 131 மகான்களின் திருநாமங்களை நம்மளுக்கு கொடுத்துருக்கார். அந்த புக்கில் இருக்கும் போற்றி தொகுப்புன்னு சொல்லி அந்த நூல்.
அந்த போற்றி தொகுப்பில் வந்து 131 மகான்கள். அந்த 131 மகான்களும் யாரும் மரணித்தவர்கள் கிடையாது. இந்த பிரபஞ்சம் பூரா இன்றைக்கும் இருந்து அருள் செய்து கொண்டிருப்பவர்கள். நவகோடி சித்தர்கள்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த 18 சித்தர்கள், நவகோடி சித்தர்கள், இப்படி இவங்கெல்லாம் வாழையடி வாழையென வந்த திருக்கூட்டம். அந்த திருக்கூட்டம் வந்து மரணமில்லாத பெருவாழ்வை பெற்றவர்கள். அப்போ அந்த மரணமில்லா பெருவாழ்வை பெற்றவர்களின் திருநாமத்தை அனுதினமும் காலையில் உனக்கு முடிஞ்சதுன்னா ஜோதியை ஏற்றி வைத்து அந்த ஜோதி வழிபாடை செய்யி. இதுதான் வள்ளல் பெருமான் சொன்னது. அதனால தான் ஓம் சரவண ஜோதியே நமோ நம என்ற திருநாமத்தை சொல்கிற காரணமே இது ஜோதி வழிபாடு. ஏன் புற ஜோதியை பார்த்து நம்ம கேட்குறோம்னா, அகத்தில் உள்ள அந்த ஜோதியை தட்டி எழுப்புவதற்காகத்தான் இந்த புறத்தில் உள்ளதை வச்சு எப்போதுமே ஒரு உதாரணத்தை காட்டி தானே சொல்லுவாங்க, அது போல் இது போலங்கிறது மாதிரி. அதனால தான் குருநாதர் என்ன சொல்கிறாரு, முருகப்பெருமான் தான் அந்த ஜோதி வடிவத்தில் இருக்கிறார். அந்த ஜோதியை பார்த்து நீ வழிபடு. வழிபடும் பொழுது இந்த போற்றி தொகுப்பையும் சொல்லு. அந்த போற்றி தொகுப்பில் இருக்கிற ஞானிகளின் திருநாமங்களை சொல்லு. அப்போ போற்றினால் உனது வினை அகலும் அப்பா, பூதளத்தில் நீயும் ஒரு சித்தனாவாய். போற்றினால் பூரணமும் கூட பேசுங்கிறார். அப்படி தொடர்ந்து நீ செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா உள்ளொளி பெருகி உயிர் வந்து மலரும். அப்போ அந்த சின்முத்திரைன்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த உடம்பும் உயிரும் சேர்ந்துடுச்சுன்னா, இந்த ஆணவம் கண்மம் மாயை என்ற மூன்றும் விளக்கிடுச்சுன்னா இது ரெண்டும் ஒன்றா சேர்ந்துடும். இது மாதிரியான ஒரு நிலையை லெகுவாக ரொம்ப சுலபமாக சொல்லி கொடுத்துட்டு தினமும் காலையில் அந்த பூஜையை பண்ணு, முடிந்தால் annadhanam செய்யி, மாதத்துக்கு 2 பேருக்காவது செய்யி, அன்பாக பேசு, அறத்தோடு வாழ். இப்படியே செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா படிப்படியாக உனக்கு அன்பும் பண்பும் அந்த ஒரு தாய்மை குணமும் வந்துடும். அந்த தாய்மை குணம் வந்துடுச்சுன்னா பக்தி மார்க்கம் ஒன்று தான், ஞானியர்கள் வழிபாடு ஒன்று தான் உன் ஜென்மத்தை கடையேற்றுமே தவிர, இந்த கலியுகத்தில் வந்து ரொம்ப ஷார்ட்கட்டு, குறுக்கு வழி குறுக்கு வழி குறுக்கு வழின்னு எல்லாத்துலேயுமே குறுக்கு வழியை தான் நம்ம சாதிக்க நினைக்கிறோம். இந்த குறுக்கு வழி என்பது இந்த சட்டத்தில் இங்கே இடம் இல்லை. இந்த குறுக்கு வழியே இங்கே கிடையாது. நீண்ட பயணம், சில பேருக்கு நெடிய பயணமாக இருக்கும், ஆனால் வெற்றி நிச்சயம். சத்தியமே அகத்தியம், அகத்தியமே ஜெயம். அப்போ இந்த பயணத்தில் வந்து ரொம்ப வைராக்கியத்தோடு இதை நீங்கள் கடைப்பிடிச்சிக்கிட்டு வரணும். நம்ம வள்ளல் பெருமானை படிச்சிருக்கோம். அருணகிரிநாதர், பட்டினத்தார், இப்படி பல மகான்களின் சரித்திரங்களை நாம் படிச்சிருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம், வலையொலிகளெல்லாம் பார்க்குறோம். உங்களுக்கு ஒரு அற்புதமான தகவலை சொல்கிறேன். அப்படிப்பட்ட திருக்கூட்டத்திலிருந்து வந்தவர் தான் இந்த ongarakudil ஆசான் தவத்திரு ஆறுமுக அரங்கமகாதேசிக சுவாமிகள். முருகப்பெருமானின் அவதாரமாகவே இன்று ஓங்காரக்குடிலில் விற்றிருக்கிறார். தன்னை வென்றவர். இந்த தன்னை வென்றவன் சொன்னால் உலகத்தில் மரணத்தை வென்ற ஒரே ஞானி இந்த 740 750 கோடி மக்கள் தொகையில் நான் சாக மாட்டேன் என்று சொல்லிக்கொண்டு thuraiyur ongarakudil இருக்கிறார். முருகப்பெருமான் படுத்த அந்த ரூபத்திலே இருந்து கொண்டிருக்கின்றார். இந்த புண்ணிய பூமியை மிதிப்பதற்கு உங்களுக்கு புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அவ்வளவு சுலபமாக யாருமே இந்த ongarakudilுக்கு வந்துட முடியாது. கொஞ்சமாவது புண்ணிய பலம் இருந்து இதை கேள்விப்பட்டு இப்படி ஒருத்தங்க சொல்கிறாங்களே, அந்த இடத்துக்கு நம்ம போவோமேங்கிற ஒரு எண்ணம் வந்துடுச்சுனாலே உங்களுக்கு கொஞ்சோண்டு புண்ணிய பலம் இருக்குது. தீயவர்கள் யாரும் அந்த அறத்தை தாண்டி சொத்து செய்யத்தவர்கள் யாரெல்லாம் அவ்வளவு சுலபமாக இந்த பூமிக்கு வந்துட முடியாது. அந்த ஞானிகள் வாழும் இடம் இந்த ongarakudilங்கிறது நவகோடி சித்தர்களும் வாழும் ஒரு இடம். அப்போ ஞானிகள் சித்தர்கள் இருந்த இடத்துலையே இருந்து ரிமோட்டில் வச்சுருக்கிறது மாதிரி கண்ட்ரோல் பண்ணக்கூடியவங்க. இந்த ஆன்மீக நாட்டம், உண்மை ஆன்மீக நாட்டம் உள்ளவர்கள் மாத்திரம் என்னுடைய இந்த அனுபவ பேச்சை கேட்டு உங்கள் செவிக்கு இது எட்டியது என்றால் வந்துட்டிங்கன்னா சுலபமாக ரொம்ப லெகுவாக சைவத்தை கடைபிடித்து அன்னதானத்தை செஞ்சுக்கிட்டு ஓம் முருகா ஓம் அரங்கா ஓம் அகத்தி சாயநம என்ற இந்த திருநாமங்களையெல்லாம் சொல்லிக்கிட்டே வந்தீங்கன்னா சுலபமாக நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். அப்படி இந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். அதற்காக இந்த துறையில் உள்ளவர்களுக்கு மெய்ஞானத்தில் உள்ள இன்னமும் சூட்சமம் தெரியலைன்னு மாத்திரம் தயவு செய்து நினைத்து விடாதீர்கள். நாங்களும் எங்களுக்கும் தெரியும்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்தெல்லாம் படித்தோம், பார்த்தோம், ஆசானிடம் கேட்டோம். ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும் காற்றை அறியும் கணக்கறிவாளருக்கு கூற்றை உதைக்கும் குறியதுவாமே. குருவை நம்பு. அப்போ குருவை நம்பு, எதுலேயும் நாட்டத்தை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுக்கிட்டே வா. விடும் பொழுது அப்போ உனக்கு தானாகவே அந்த சமயத்தில் நீ தகுதி வந்த பிறகு உன்னை நான் கூப்பிட்டு உனக்கு ஒரு ராத்திரி ஒரு இரவு பொழுதிலே உனக்கு முடிச்சு கொடுத்துருவேன். அப்போ பல பிறவிகளில் செய்த பாவங்களெல்லாம் நம்ம உடம்போடையும் உயிரோடையும் ஒட்டி இருக்குது. அதை நீக்குங்கப்பா முதல்ல. அதை நீக்குவதற்கு ஒரே ஒரு வழி annadhanam தான். அடுத்தது மரணத்தை வென்ற ஞானிகளின் திருநாமத்தை சொல்கிறது தான். அதுதான் ஔவையார் சொல்லுவார் இல்லையா, தானமும் தவமும் தான் செய்வராயின் வானவர் நாடு வழி திறந்துடுமே. அப்படி சொல்கிற ஔவையார் சொல்கிறாங்க, குருவின் அடிபணிந்து கூடுவது அல்லார்க்கு அருவமாய் தெரியும் சிவம். அப்போ இது எல்லாத்துக்கும் ஒரே வழி என்ன? குருநாதர் ongarakudilல் இருக்கார். வந்து அவரிடம் ஆசி பெற்றுக்கொண்டு, ஆசி ஒன்றுமே இல்லை, சொல்லுப்பா முருகா சொல்லு, முருகா சொல்லு. ஏன் முருகா சொல்ல சொல்கிறாரு? ஞானத்தின் தலைவன் முருகப்பெருமான். ஞானத்திற்கு தலைவன் யாருன்னு சொன்னால் முருகப்பெருமான். அவர் தான் சொல்லுவார் சிவத்தை நீ எப்படி அடையாளம்னு சொல்லி. அவர் தான் காட்டணும்.
அப்படிப்பட்ட துறை இதில் எல்லாமே வந்து அடங்கி இருக்குது. ஆனால் எதையுமே உடனே வர்றதுக்கு முன்னாடியே தெரிஞ்சுக்கணும்னு முற்படக்கூடாது. முதல்ல குருக்கிட்ட சரணம் அடையணும். குரு நீங்கள் தான் எல்லாமேன்னு சொல்லி பூரண சரணாகதி அடைந்தால் உங்களுக்கு படிப்படியாக அந்த விஷயத்தெல்லாம் தெளிவுபடுத்துவாங்க. தெளிவுபடுத்தினதுக்கு பிறகு அதனால் நீங்கள் முழுசாக வந்து இங்கே ஓங்காரக்குடிலேயே இருக்கணும், அவர்கிட்டயே இருந்து பயிற்சி எடுக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. எனது குருநாதர் மிக தெளிவாக சொல்கிறார், கணவன் மனைவிக்கு உண்மையாயிரு, மனைவி கணவனுக்கு உண்மையாயிரு, பிள்ளை அப்பா அம்மாவுக்கு உண்மையாயிரு, நட்புக்கு உண்மையாயிரு, சுற்றத்தார்களுக்கு மாமன் மச்சான் எல்லாருக்கும் உண்மையாயிரு, அவர்களுக்கும் உன்னால் என்ன முடியுமோ அதையும் செய், முடிந்தால் இதை கொஞ்சம் செய். எதை? நாமஜபத்தை உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் மரணத்தை வென்ற ஞானியரின் திருநாமத்தை சொல்லுங்கள். பசித்த ஏழைகளுக்கு அன்னதானத்தை செய்யுங்க. அதை செஞ்சுக்கிட்டே வந்தால் எந்த அளவிற்கு நீங்கள் செய்கிறீர்களோ அந்த அளவிற்கு உங்களுக்கு வறுமை நீங்கும், பிணி நீங்கும். அப்போ வந்து வறுமையும் பிணியும் நீங்கிடுச்சுனாலே கொஞ்சம் மனுஷன் நம்ம தெளிவாயிடுவோம் இல்லையா? அப்பா இப்போ தான் எனக்கு எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருக்கு, இப்போ நான் என்ன செய்யணும்? அப்போ குருக்கிட்ட போய் நீங்கள் உருக்கமாக விழுந்து வணங்கி, குருநாதா நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்குறேன், நான் என்ன செய்யணும்னு கேட்கும் பொழுது அப்போ உங்களுடைய இல்லறமும் சிறக்கும், உங்களுடைய துறவரமும் சிறக்கும். குருநாதர் பார்த்துக்குவார். குருநாதர் எப்படி பார்த்துக்கிறாருங்கிறீங்க? அது ஒரு பாதுகாப்பு கவசம். பார்த்தீங்களா, வள்ளல் பெருமானுக்கு பின்னாடி பின்னாடி ஒரு வளையம் இருக்கும் இல்லையா? அதே மாதிரி தான் எங்களுடைய குருநாதருக்கும் இருக்கும், முருகப்பெருமானுக்கும் இருக்கும். அது வந்து பாதுகாப்பு வளையம். அது அவர்களுக்கு மாத்திரம் இல்லை. அந்த வளையத்தை எப்படி ஒரு விஷ்ணு வந்து அந்த சக்கரம் வச்சுருக்கார் இல்லையா கையில், அது மாதிரி உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் அஞ்சேல் மகனே என்று அடுத்த கணம் வந்து நிற்பார். அதற்கு நானே ஒரு உதாரணம். நானே வந்து பலமுறை குருநாதருடைய அருளை பெற்றிருக்கிறேன். எவ்வளவு தூரத்தில் இருந்தும் எனது கஷ்டத்தை சொல்லி அழைத்தால் அடுத்த கணமே நிற்பார். என்னப்பா உனக்கு பிரச்சனை, நான் பார்த்துக்கிறேன்ப்பா, நான் இருக்கும் பொழுது உனக்கு என்ன பிரச்சனை? நாம் செய்த பல பிறவிகளில் செய்த துன்பங்கள் எந்த ரூபத்திலையும் நம்மளை வந்து தாக்கும். நிச்சயமாக தாக்காமல் போகவே போகாது. இங்கே வந்து எல்லாம் செஞ்சிட்டோம்னா நம்மளுக்கு அந்த வினைகளெல்லாம் வராதுன்னு நான் சொல்லவே மாட்டேன். வரும். ஆனால் வர்ற வினை எப்படி போகும்னா, தலைக்கு வர்றது தலைப்பாகையோடு போகும். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் இந்த விஷயம். தலைக்கு வந்துச்சு, தலைப்பாகையோடு போச்சுப்பா, அந்த ஆக்சிடெண்ட்டில் நான் தப்பிச்சிட்டேன்ப்பா, காரு தான்ப்பா உடஞ்சி போச்சு, பைக்கு தான்ப்பா கீழே விழுந்துச்சு, எனக்கு ஒன்றும் ஆகலைப்பா, போய் ஆப்ரேஷன் கை ஒடிஞ்சு போச்சுன்னு சொல்லி 5 லட்சம் 10 லட்சம் கொடுத்துக்கிட்டு செலவு பண்ண மாட்டீங்க. இந்த கர்ம வினை பல பிறவிகளில் நாம் செய்த துன்பம், பிறருக்கு இழைத்த துன்பம். அப்போ இந்த துறைக்கு வந்த பிறகு உங்களுக்கு அந்த வினை வந்து தாக்காமல் இருக்கவே இருக்காது. வினை தாக்கும். ஆனால் குருநாதர் வந்து அப்படி அப்படி தாங்கிக்குவாங்க. தலைக்கு வர்றதை தலைப்பாகையோடு போகிறது மாதிரி தாங்கிக்குவாங்க. அது அப்படியே போயிடும். இதெல்லாம் போனதுக்கு பிறகு உங்களுக்கு பக்குவம் வரும். பக்குவம் வந்த பிறகு நீங்கள் என்ன பண்ணிடுவீங்க?
இது உணரக்கூடிய விஷயம், சொல்லி சொல்லி புரிய வைக்கிற விஷயம் இல்லை. எப்படித்தான் நான் வந்து மணிக்கணக்காக பேசினா கூட இது புரிகிற விஷயம் இல்லை. இதை வந்து உணரத்தான் முடியும். அதனால தான் பாட்டுவித்தால் பாடுகின்றேன், பணிவித்தால் பணிகின்றேன், கூட்டுவித்தால் கூடுகின்றேன், குறித்த ஊனை ஊட்டுவித்தால் உண்ணுகின்றேன், உறங்க வைத்தால் உறங்குகின்றேன், உறங்காதே என்று ஆட்டுவித்தால் ஆடுகின்றேன், அச்சோ இச்சிறியோனால் ஆவதென்னு சொல்கிறது மாதிரி அதை பிடிச்சிக்கிட்டோம்னா, அந்த கவியில் உள்ள சாவரத்தை தெரிஞ்சுக்கிட்டோம்னா, குருவை சரணம் அடைந்தோம் என்றால் குரு அதுக்கு பிறகு பார்த்துக்குவார். அப்போ குரு அதற்கு பிறகு பார்த்துக்குவார்னா என்ன பார்த்துக்குவார்? எல்லா நிலைகளிலும் எந்த ரூபத்திலும் வந்து நீங்கள் எந்த உலகத்தில் இருந்தாலும் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே இருக்கிறது அதுதான். அண்டத்திலே உள்ளது பிண்டம், பிண்டத்திலே உள்ளது அண்டம். இந்த பஞ்சபூதமும் வெளியில் இருக்குது, அந்த பஞ்சபூதமும் நம்ம உடம்புல இருக்குது. அப்படிப்பட்ட இந்த அண்ட சராசரத்திலையும் பிரபஞ்சத்திலையும் ஞானிகள் சித்தர்கள் நிறைந்திருக்கிறார்கள். அந்த நிறைந்த அந்த ஞானிகளின் திருநாமத்தை சொல்லி கூப்பிட்டோம்னா அவங்க உடனே வந்து உங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க. இதற்கு அடிப்படை தகுதி என்ன? தமிழ்நாட்டில் பிறந்திருந்தால் போதும், தமிழ் தெரிஞ்சால் போதும். இந்த தமிழில் தான் இவ்வளவு ரகசியங்களும் கொட்டி கிடக்குது என்பதை குருநாதர் மீண்டும் மீண்டும் சொல்லுவார். தமிழ்தான் உலகாளும், தமிழ் கடவுள் முருகன்ங்கிற வாசகத்தை ஐயா அடிக்கடி சொல்லிக்கிட்டே வருவார். நமது மூதாதையர்கள்லாம் கல் தோன்றி மண் தோன்றா காலத்து முன் தோன்றிய மூத்த குடி இல்லையா, வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி. அப்படிப்பட்ட இந்த லெமுரியா கண்டத்தில், இந்த குமரி கண்டத்தில் பிறந்தவர்கள் தான் பல நாடுகளுக்கு பெயர்ந்து சென்று வேறு வேறு மொழிகளில் வேறு வேறு ரூபத்தில் அந்தந்த வெதருக்கு தகுந்தபடி கலர் மாறி இருக்கிறாங்கங்கிற பிரபஞ்ச உண்மைகளையெல்லாம் இங்கே தெரிஞ்சுக்கலாம். இந்த பிரபஞ்ச உண்மையெல்லாம் தெரிஞ்ச பிறகுங்க பலமுறை தனியாக இருக்கும் பொழுது அப்படியே பொங்கி வரும். எப்படி? என்னவென்று சொல்லுவேன் இலக்கணம் இல்லாததை. அதுக்கு தமிழுக்கு தான் இலக்கணமே இருக்குது. உலகில் மிகப்பெரிய பழமையான மூத்த மொழி தமிழ். அதனால தான் முருகப்பெருமான் தமிழ் கடவுள். அப்போ என்ன வரும் அந்த பாட்டில் படித்த உடனே எனக்கு அப்படியே பொங்கி வரும். என்னவென்று சொல்லுவேன் இலக்கணம் இல்லாததை, பண்ணுகின்ற செந்தமிழ் பதங்கடந்த பண்பென, மின்னகத்தில் மின் ஒடுங்கி மின்னதானவாறு போல் என்னகத்தில் ஈசனும் யானுமன்றி இல்லையே சொல்லி அந்த ஞானி பாடுவார். அந்த பாடலை நான் கேட்கும் பொழுது அப்பப்பா என்னப்பா அப்படியே சில சமயத்தில் வந்து நம்மளை அறியாமல் ஒரு பூரிப்பு வரும், சந்தோஷம் வரும் இல்லையா? அப்போ அந்த பாடலை பாடுவேன்.
என்னகத்தில் அரங்கனும் யானுமன்றி இல்லையே. ஏன்னு சொன்னால் வாழும் கடவுள், வாழும் ஞானி, முருகப்பெருமானின் அவதாரம், இந்த கலியுகத்தை மீட்க வந்த ஞானி. ஒரு உதாரணத்துக்கு இந்த ஒரு விஷயத்தை சொல்கிறேன், புரிஞ்சுக்கங்க. ஒரு 2000, அதாவது கிருதாயுகம், திரேதாயுகம், துவாபராயுகம், கலியுகம், 4 யுகம். இந்த 4 யுகத்தையும் இப்படி பிரிச்சுக்குவோம். ஒரு 2500 வருஷம், 2500 வருஷம், 2500 வருஷம், 2500 வருஷம், மொத்தம் 10,000 வருஷம்னு வச்சுக்குவோம். இந்த 10,000 வருடங்களில் இப்போ நடக்கிறது கலியுகம். இந்த கலியுகத்தில் இப்போ நடக்கிற இந்த வருடங்கள் என்னென்னா ஒரு 100 வருட காலம். இந்த 100 வருட காலத்தில் தான் நம்ம இப்போ உட்காந்துருக்கோங்கிறதா நினைவில் கொள்ளுங்கள். இந்த 100 வருட காலத்தில் என்ன நடந்துக்கிட்டு இருக்குது? அதான் thuraiyur இல் நடந்துக்கிட்டு இருக்குது. thuraiyur இல் ongarakudil ஆசான் உலகத்தின் மூலை முடுக்குகளிலெல்லாம் யார் யார் ஞானிகளுக்கு தொண்டு செய்தார்களோ, யார் யார் முருகப்பெருமானை வணங்கி பல பிறவிகளில் தவம் செய்தார்களோ, தொண்டு செய்தார்களோ, அவர்களை எல்லாரையும் வந்து சேகரித்து கொண்டிருக்கிறார். எதுக்கு சேகரிக்கணும்? இந்த கலியுகம், இந்த கலியுகத்தில் வந்து இப்போ முடிய போவது இயற்கை பேரிடர், உலக பெருமாற்றம் நடத்த தான் அந்த ஐயா வந்து இங்கே அவதரிச்சிருக்கார் முருகனாக. இது பல சுவடிகளில் வந்திருக்கு, சுப்பிரமணியர் சுவடியிலையும் வந்திருக்கு. நான் தான்ப்பா அரங்கனாக ongarakudil வீற்றிருக்கிறேன், அன்பர்களே தொண்டர்களே உணருங்கள், ஆசானை வணங்கி ஆசான் சொல்கிறத கேட்டு நடந்துக்கங்கன்னு சொல்லி பல சுவடிகள் வந்து தெரிஞ்சிருக்கு. இந்த சுவடின்னா என்ன, இதை பற்றிய ரகசியங்கள்லாம் தெரியணும்னா ongarakudilுக்கு தான் நீங்கள் வரணும். புண்ணிய பலம் இருந்தால் மாத்திரம்தான் இங்கே வர முடியும். அப்போ இந்த நான் சொன்னேன் இல்லையா, இந்த 10,000 வருஷத்தில் இப்போ இந்த 100வது இலக்கத்தில் 100 வருஷத்துக்குள்ள இடையில நம்ம இருந்துக்கிட்டு இருக்கோம். இந்த பிரபஞ்ச மாற்றம், இந்த உலக மாற்றம் நடக்க இருக்குது. இந்த உலக மாற்றத்தில் உலகத்தில் போர் சூழல் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கடந்த ஒரு 9 மாதங்களாக போர் நடந்துக்கிட்டு இருக்குது 2 நாட்டில். இன்னும் பல நாடுகளில் அந்தந்த இடத்துலையும் போர் சூழல், உலகம் பூரா போர் சூழல். இன்னொரு பக்கத்தில் உலகம் பூரா இயற்கை, அந்த பூமி வெப்பமாதல், அது வந்து இயற்கை சீற்றம், அது மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குது பல ரூபத்தில். எந்த நாட்டில் வந்து ரொம்ப குளிராக இருந்துச்சோ அந்த நாட்டில் இப்போ சூடாக இருக்குது, எந்த நாட்டில் சூடாக இருந்துச்சோ அந்த நாட்டில் இப்போ குளிராக இருக்குது. அப்போ இவங்களுடைய இந்த வெளிப்பாடுங்கிறது வந்துடுச்சு. காரணம், எங்களது ongarakudil ஆசான் 12-15 வருடங்களுக்கு முன்னாடியே சொன்னார், உலக மாற்றம் நடக்க போகுதுப்பா, உலக மாற்றத்தில் முருகன் தான்ப்பா வர்றாரு, முருகன் தான்ப்பா அவதாரம் செய்கிறார், அது ஒரு கல்கி அவதாரமாக வருகிறாரப்பா சொல்கிறார். அப்படி சொல்லிக்கிட்டே இருந்தார், நாங்களும் கேட்டுக்கிட்டே இருந்தோம். அந்த உலக மாற்றத்தெல்லாம் நாங்கள் இப்போ கண்கூடாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த உலக மாற்றத்தில் என்ன நடக்குதுங்கிறதுக்கு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், புரிஞ்சுக்கோங்க. திருச்செந்தூர் முருகன் கோயில் இருக்குது. இது மாதிரி ஒவ்வொரு கோயில்கள்லையும் பார்க்கலாம். கோபுரத்தில் பார்த்தீங்கன்னா கலசம் இருக்கும். அந்த கலசத்தில் நமது முன்னோர்கள் எவ்வளவு அறிவாளி பாருங்கள். மெய்ஞானம், விஞ்ஞானம் ரெண்டுத்துலேயும் தேர்ந்தவர்கள் நமது ஞானிகள்லாம். போகரை பற்றியெல்லாம் படிச்சிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், அவர் வந்து நீராவி கப்பல்லாம் அந்த காலத்தில் எப்படி விட்டாருன்னு. அதே மாதிரி ராமாயணத்தில் கூட படிச்சிருக்கலாம், புஷ்பக விமானம்ங்கிற வார்த்தை வந்திருக்கும். இப்படி எல்லாத்தையும் இப்போ எடுத்து பார்க்குறாங்க, ஆமையா ஆமையா ஆமையாங்கிறது மாதிரி. அப்போ இந்த ஒரு 10,000 வருஷத்துக்கு ஒரு தடவை மாறிக்கிட்டே இருக்குது இல்லையா, இந்த சைக்கிள் மாறிக்கிட்டே இருக்கு இல்லையா? இந்த சைக்கிள் மாறக்கூடிய சூழ்நிலை தான் இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்குது. அதை புரிஞ்சுக்கணும். இப்போ அந்த கோபுரத்தில் வந்து கலசத்தில் நமது முன்னோர்கள் என்ன செஞ்சுருக்காங்க, எல்லா தானியங்களிலும் அதில் வச்சு அந்த கோபுர கலசத்தில் வச்சுருக்காங்க. சில கோபுரத்தில் பார்த்திங்கன்னா 5 கலசம் இருக்கும், சில கோபுரத்தில் 7 இருக்கும், சிலதில் 9 இருக்கும். அந்த கலசங்களில் வைக்கப்பட்டதெல்லாம் தானியங்கள். எதனால் தானியத்தை வச்சுருக்காங்க, அதை கொஞ்சம் சிந்திக்கணும். அந்த தானியங்கள் எதுக்கு வச்சுருக்காங்கன்னா, இது மாதிரி இயற்கை பேரிடர் வந்துச்சுன்னா, அப்போ 6 அடி உயரத்துக்கே தண்ணி வந்துருச்சுன்னா வீட்டில் உள்ள தானியமும் போயிடும், அடித்து எடுத்துக்கிட்டு போயிடும். அதே மாதிரி வயலில் உள்ள தானியங்கள் நம்ம பயிரிட்டு வச்சுருப்போம் இல்லையா, அதுவும் அழிஞ்சு போயிடும். அழிஞ்சு போனதுக்கு பிறகு எல்லாருக்கும் பசி, பசி என்பது ஒரு பெரிய கஷ்டமான சூழ்நிலை இல்லையா? அந்த பசியை போக்குவதற்கு தான் கோபுர கலசத்தில் இருக்க தானியத்தெல்லாம் எடுத்து மறுபடியும் விதைச்சு அதை மறுபடியும் பயிரை உண்டாக்கி மறுபடியும் தானியத்தை கொண்டு வர்றதுக்கு தான் அந்த கோபுர கலசத்தில் வச்சுருக்காங்க. அது போல தான் இப்போ கிருதாயுகம் என்று சொல்லக்கூடிய சக்தி யுகம் இல்லை ஞானசித்தராட்சிங்கிறது வந்து எல்லாம் ஞானிகளாக இருப்பாங்க. அதற்கு பிறகு அந்த திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம், இதில் வந்து ரெண்டாவது யுகம் வர்றப்ப ஒரு 25% ஆசைப்படுவாங்க. பொண்ணுக்கு ஆசைப்படுவாங்க, பெண்ணுக்கு ஆசைப்படுவாங்க, பூமிக்கு ஆசைப்படுவாங்க, இல்லை மதுக்கு ஆசைப்படுவாங்க. இப்படி வந்து 25 பேர் கெட்டு போயிடுவாங்க, 25%. அடுத்தது அடுத்த யுகத்தில் இன்னும் ஒரு 25 50%, அடுத்த யுகத்தில் 75%. இப்போ 75% கலியுகத்தில் ரொம்ப. அதனால தான் வந்து எல்லா விஷயத்துலையும் பார்க்குறோம், எங்கே பார்த்தாலும் பொய், பித்தலாட்டம், எல்லாரும் சுரண்டல், யாருமே உண்மையான மனுஷனை பார்க்கவே முடியலைன்னு மக்கள் கதறாங்க, என்னப்பா இப்படி இருக்கேன்னு சொல்லி. அதை எல்லாத்தையுமே நம்ம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த கலியுகத்தில் தான் மீதி இருக்க அந்த 25% உள்ள மக்களை அடுத்த சக்தி யுகத்துக்கு, அடுத்த சக்தி யுகம் வரப்போகுது இல்லையா, இந்த ஞான சித்தர் ஆட்சி காலம், அதை தான் வந்து நம்ம சொல்கிறோம். அதுக்காகவே முருகபெருமான் அவதரித்து உள்ளார். இப்போ நிறையா விஷயத்தில் நீங்கள் பார்க்கலாம், கல்கி அவதாரம் வருது, கல்கி அவதாரம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா குதிரையில் ஒரு வெள்ளை குதிரையில் அப்படி வந்துக்கிட்டு இருப்பாங்க. அது சிம்பாலிக், அதில் உள்ள உண்மை ரகசியத்தை புரிஞ்சுக்கணும். குதிரைங்கிறது ஹார்ஸ் பவர், அந்த ஸ்பீடு ஹார்ஸ் பவர் இல்லையா? கல்கி அவதாரம்ங்கிறது தன்னை வென்றவன் ஒருவன் வருவான் உலகத்தை ஆளுவதற்கு, அவன் தென் திசையிலிருந்து வருவான். அப்படி வந்தவனை யாராலையும் அழிக்கவே முடியாது. ஏன்னா அவன் தன்னை வென்றவன். நான் சொல்கிறேன் இல்லையா, ongarakudil ஆசான் தன்னை வென்றவர், முருகபெருமான் என்ற தலைவனை அறிந்தவர், தலைவனாகவே உருவாகி இருப்பவர். அப்படிப்பட்ட இந்த யுக மாற்றத்தில் எப்படி கோபுர கலசத்தில் விதைகளை சேர்த்தார்களோ அதே போல அடுத்த சக்தி யுகத்திற்கு, ஞானசித்தர் ஆட்சிக்கு மக்களை எல்லாரையும் கொண்டு வந்து பயிற்சி கொடுத்து, எப்படி திருவள்ளுவர் சொல்கிறார் இல்லையா, பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்றி விடற்கு. அப்படி இங்கே ongarakudil உள்ள தொண்டர்களுக்கு எல்லாம் பயிற்சி கொடுத்து அவர்களிடம் நாட்டமின்றே இரு சர்க்குரு பாதத்தை நம்புங்கிறத உணர வச்சு புரிய வச்சு இந்த நாட்டத்திலிருந்து விலக்கி கொண்டுக்கிட்டு வந்து அதற்காக இல்லறத்தை விடுவது அல்ல சொல்லிட்டேன். நம்ம சங்கத்தோட முக்கியமான தலையாய கொள்கை கணவன் மனைவியும் அப்பா பிள்ளையையும் பிள்ளை அப்பாவையும் கடைசி வரை அன்போடு பண்போடு தாய் அன்போடு வழிநடத்தணும். அதை வந்து சிறிதும் நம்ம வந்து அதில் பிசகக்கூடாது. அப்படி இருந்து கொண்டே இல்லறத்துலையும் வெற்றி பெறணும், துறவரத்துலையும் வெற்றி பெறணும். இந்த துறவரம் என்பது காவி வேஷ்டி கட்டிக்கிட்டு பட்டையும் கொட்டையும் பட்டையும் ருத்ராட்ச கொட்டையும் போட்டுக்கிட்டு வெளி வேஷம் போடுறது அல்ல, உள்ளறையே மனதுக்குள்ளேயே. அப்போ இறைவனை நீங்கள் தேடி போக வேணாம், இறைவன் உங்கள் வீட்டுக்கே வருவான். அப்படிப்பட்ட விளக்கங்களை எல்லாம் இங்கு பெறலாம். இப்படிப்பட்ட அற்புதமான இந்த கருத்தை இந்த சபையில் arangartv மூலமாக உங்கள் முன்னாடி அன்போடு பணிவோடு உங்கள் திருவடிகளை வணங்கி வைக்கின்றேன். சிந்தை தெளிவாக உள்ளவர்கள், ஆன்மா கொஞ்சம் நல்ல பலத்தோட புண்ணிய பலத்தோடு இருப்பவர்கள் அறிந்து கொண்டு தெரிந்து கொண்டு ongarakudil வாருங்கள், உண்மை ஆன்மீகத்தையும் குரு அருளையும் பெறுங்கள் என்று கூறி வாய்ப்பு தந்த குருநாதரின் திருவடிக்கு எனது நன்றியை தெரிவித்து, ஓம் அரங்கபெருமான் திருவடிகள் போற்றி, ஓம் அரங்கபெருமான் திருவடிகள் போற்றி, ஓம் அரங்கபெருமான் திருவடிகள் போற்றி, ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி போற்றி.